வணக்கம். துலாம் ராசி நட்சத்திர பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சியால் துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை, சுவாதி, விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குண்டான பலன்களை பற்றி தான் சிறு விளக்கமாக பார்க்க போகிறோம். வெறுமனே துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு சனி பெயர்ச்சியால் எவ்வளவு சிறப்பான பலன்கள் கிடைக்கும் என்பதை நாம் இதற்கு முன்பதாகவே சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சியால் தனிப்பதிவாக போடப்பட்டிருக்கிறது. ஆனால் நட்சத்திரம் என்பது ஒவ்வொரு கிரகங்களுக்கும் தனித்துவம் வாய்ந்த அவர்களுடைய குண நலன்களுடன் சேர்ந்து பயணிப்பதுதான் இந்த நட்சத்திர பலன்கள். எவ்வளவுதான் துலாம் ராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலன்களை சொல்லிவிட்டாலும் நமக்கு மிகவும் முக்கியமாக நாம் பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டிய பல விஷயங்கள் ஜோதிடத்தில் அடங்கியிருக்கும். அந்த வகையில் எத்தனை சிறப்பான பலன்கள் எத்தனை ஜோதிடர்கள் சொன்னாலும் உங்களுடைய சொந்த ஜாதகம்னு ஒன்று இருக்கும். அந்த ஜாதகத்தில் லக்கினத்திலிருந்து அமர்ந்த கிரகங்கள், அந்த கிரகங்கள் நடத்தும் தசாக்கள் கவனிக்கணும். ராசியிலிருந்து பார்க்கக்கூடாது, லக்கினத்திலிருந்து தான் பார்க்கணும். அப்படி லக்கினத்திலிருந்து கணக்கிடும்போது கேந்திரங்களில் அமர்ந்த கிரகங்கள் நடத்துகின்ற தசாவாக இருக்கிறதா, திரிகோணங்களில் அமர்ந்து நடத்துகின்ற தசாவாக இருக்கிறதா, அல்லது உபஜயஸ்தானங்களிலிருந்து கிரகங்கள் அமர்ந்து நடத்துகின்ற தசாவாக இருக்கிறதா? அது என்ன கேந்திரம், திரிகோணம், அதுக்கப்புறம் உங்களுக்கு உபஜயஸ்தானம்னு சொல்கிறீங்களேன்னு கேட்டிங்கனாக்கா, கேந்திரம் என்பது லக்கினத்திலிருந்து கணக்கிட கணக்கிடக்கூடியது. லக்கினம் ஒன்றுன்னா அதற்கு நான்காம் ராசி இரண்டாவது கேந்திரம். லக்கினத்தில் கிரகம் இருந்தால் முதல் கேந்திரம் பலம்.
நான்கில் கிரகம் இருந்தால் இரண்டாவது கேந்திரம் பலம். ஏழில் லக்கினத்திலிருந்து ஏழாம் ராசியில் கிரகங்கள் இருந்தால் மூன்றாவது கேந்திரமும் பலம். லக்கினத்திலிருந்து பத்தாம் ராசியில் கிரகம் இருந்தால் மிகப்பெரிய ஒரு பலம்னு ஜோதிடத்தில் சொல்லப்படும். அப்படி இந்த லக்கினத்திலிருந்து நான்கு கேந்திரங்களிலும் கிரகங்கள் அமர்ந்திருந்தால் நீங்கள் அதிர்ஷ்டசாலிகள் மட்டுமல்ல, யோகசாலிகளாகவும் இருக்கலாம். இதில் ஒரு விதி இருக்குது. லக்கினத்திலிருந்து இருக்கக்கூடிய கிரகம் ஆட்சி பெறலாம், உச்சம் பெறலாம், கேந்திர திரிகோணங்கள் பெறலாம் அப்படின்னு சொல்கிறேன் இல்லையா? அந்த மாதிரி லக்கினத்தில் இருக்கக்கூடிய கிரகம் ஆட்சி பெற்றிருந்து உச்சம் பெற்றிருந்து நட்பு சமம் பெற்றிருந்தால் யோகத்தை தரும். அடுத்தது நான்காம் ராசியிலும் இப்படி தான் இருக்கணும், ஏழாம் ராசியிலும் இப்படி தான் இருக்கணும், பத்தாம் ராசியிலும் இப்படி தான் இருக்கணும். இது லக்கினத்திலிருந்து கணக்கிடுவது. திரிகோணம் என்ன என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, லக்கினம் ஒன்றுன்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா லக்கினத்திலிருந்து கணக்கிடும்போது ஐந்தாம் ராசியில் கிரகம் அமர்ந்து ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் பலம், ஒன்பதில் இருந்தால் மிகப்பெரிய பலம். இப்படி கேந்திரம், திரிகோணம், உபஜயம் என்றால் என்ன? லக்கினத்திலிருந்து மூன்றாம் ராசி ஒரு உபஜயஸ்தானம், ஆறாம் ராசி மற்றொரு உபஜயஸ்தானம், அடுத்தது பதினோராம் ராசியில் அமருவது மிகப்பெரிய ஒரு உபஜயஸ்தானம் சொல்லுவாங்க. இவ்வளவும் பார்த்ததுக்கு பிறகுதான் உங்களுக்கு இப்போ நடக்கக்கூடியது நல்லதா கெட்டதா என்பதை ஒரு ஜோதிடரால் உங்களுக்கு தெளிவாக விளக்கி சொல்ல முடியும். அப்படி இருக்கும்போது துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு மூன்று நட்சத்திரம் இருக்குது. அந்த மூன்று நட்சத்திரத்திற்கும் தனித்தனி பலன்களாக சொல்ல முடியாது. சித்திரை நட்சத்திரம் என்பது உடைப்பட்ட நட்சத்திரம். இரண்டு பாதங்கள் கன்னி ராசியிலும் மீதம் உள்ள இரண்டு பாதங்களும் துலாம் ராசியிலும் இருக்கும். சித்திர நட்சத்திரத்தினுடைய அதிபதி செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் தான் இந்த நட்சத்திரத்துடைய அதிபதியாக இருப்பதனால முதல் தசா செவ்வாய் தசா, அடுத்தது ராகு தசா, அதற்கடுத்தது குரு தசா, அதற்கடுத்தது சனி தசா, புதன் தசா, சூரியன் தசா, சுக்கிர தசான்னு தசாக்கள் மாறிக்கொண்டே இருக்கும். அப்படி மாறும்போது உங்களுக்கு அந்த தசாவை நடத்துகின்ற கிரகம் மிக பலமாக இருந்துவிட்டால் ஜாதகத்தில் குற்றம் குறையில்லாமல் நற்பலன்கள் நடந்து கொண்டே இருக்கும். ஒன்பது கிரகமும் மாந்தியுடன் சேர்ந்தா பத்து கிரகமும் நல்லா அமர்ந்த ஜாதகம் கிடையாது. குறைகளும் இருக்கும், குற்றங்களும் இருக்கும். ஒருவேளை இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன தசா நடக்குதுன்னு பார்க்கணும். யோகங்கள் அதிகமாக இருக்க வேண்டுமென்றால் தசா பலமாக இருக்கணும். அப்படி நல்ல நிலையில் அமர்ந்த தசாவாக இருந்துவிட்டால் உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனி பயிற்சி முதல் கொண்டிருந்து ராகு கேது குரு பயிற்சி வரையில் அளவில்லாத அற்புதமான சிறப்பான பலன்களை கட்டாயமாக கொடுத்துவிடும். இது என்னங்க புதுசாக சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நல்லது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு திடீர்னு இப்படி ஒரு பலனை சொன்னால் எப்படி இருக்குனாக்கா, உங்களுக்கு தசாவே சரியில்லைனாலும் கிரகங்கள் நல்ல இடத்தில் அமரும்போது நற்பலன்கள் கட்டாயம் நடக்கும். அதிகப்படியான யோக பலன்கள் அதிர்ஷ்ட பலன்கள் என்பது கிடைக்கணும்னு கேட்டிங்கனாக்கா தசாவும் ஒத்துழைக்கணும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா உங்களுடைய சொந்த த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசா மிக வலிமையாக இருந்தால் சிந்தாமல் சிதறாமல் மிகப்பெரிய ஒரு யோகத்தை கட்டாயம் நீங்கள் பெற முடியும். இப்போ நல்லா பாருங்கள், சித்திரை நட்சத்திரம் இது செவ்வாயின் நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம் இது ராகுவின் நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் இது குருவின் நட்சத்திரம். நல்லா யோசனை பண்ணிக்கணும். மூன்று நட்சத்திரத்திற்கும் மூன்று வகையான தசா நடக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நாம் போடுவது துலாம் ராசி. துலாம் ராசிக்காரங்களுக்கு சனி பகவான் ஆறுக்கு வந்துட்டார். ஒருவேளை சித்திர நட்சத்திரக்காரங்க சிறப்பான தசாவாக இருந்தால் அளவுக்கு அதிகமான நற்பலன்களை வாங்கிட்டே இருப்பாங்க. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு தசா சரியில்லாமல் போயிட்டா மத்தியமை பலன்களாக இருக்கும், அள்ளி கொடுக்கின்ற ஒரு அற்புதமான பலன்களாக இருக்காது. அதே மாதிரி விசாக நட்சத்திரத்துக்கு நாம் போயிட்டோம்னாக்கா அதுவும் அப்படி தான். தசாக்கள் நல்லா இருந்தால் தான் எவ்வளவு கஷ்டமான காலத்திலும் எவ்வளவு கடினமான நேரத்திலும் வாழ்க்கை என்பது இயல்பாகவே சென்று கொண்டு இருக்கும். அந்த வகையில் சித்திர நட்சத்திரக்காரங்க இப்போ என்ன தசா நடக்குதுன்னு பாருங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா நான் உள்பட அனைத்து ஜோதிடர்களும் இந்த கிரக பலன்களை பற்றி உங்களுக்கு சொல்லும்போது இப்படி தான் சொல்லுவோம். ஆஹா அப்படி நடக்க போகுது, ஆஹா இப்படி நடக்க போகிறதுன்னு உங்களுக்கு சொல்ல வேண்டியது கடமை. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா இது கோச்சார பலன். கோச்சாரம் என்றால் கிரகங்கள் பெயர்ச்சியாகி எந்தெந்த ராசிகளில் அமருகிறதோ அந்த ராசியை வச்சு சனி பகவான் ஆறுக்கு வராரா, பல வகையான நற்பலன்களை செய்வார்னு சொல்லிடணும்.
கேது பகவான் பதினொன்றுக்கு வர போகிறாரா? திடீர் அதிர்ஷ்டசாலிங்க நீங்கள் தான் சொல்லிடணும். குரு பகவான் ஒன்பதுக்கு வராரா? உங்களுக்கு எதிர்பாராத வெற்றிகளை கொடுக்கணும், நீங்கள் கனவிலும் நினைத்திடாத நற்பலன்கள் நடக்கணும்னு சொல்ல வேண்டியது கடமை. இதை சொல்லும்போது துலாம் ராசியில் இருக்கக்கூடிய இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒரே பலன்களாக இருக்குமா என்றால் கட்டாயமாக சொல்ல வேண்டும், இருக்காது. காரணம், கிரகங்களுடைய நட்சத்திர வரிசையில் மூன்று நட்சத்திரமும் வேறுபட்டு இருப்பதினால் முதலில் நற்பலன்கள் நடக்கட்டும், அதை தடுக்க யாராலும் முடியாது. அந்த நற்பலன்களாகப்பட்டது அதிகமாக கிடைக்கிறதா இல்லை ஓரளவுக்கு தான் கிடைக்கிறதா அப்படின்றத முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு கேட்டிங்கன்னா, சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இப்போது என்ன தசா நடந்தாலும் அந்த தசா, அந்த தசாவை நடத்தக்கூடிய கிரகம் எவ்வளவு வலிமையாக இருக்குதுன்றதை நீங்கள் ஒரு நல்ல ஜோதிடத்தில் போய் பாருங்கள். அப்படி பார்த்து நல்ல தசாவாக இருக்கா, நீங்கள் தான் அந்த அதிர்ஷ்டசாலி. ஒருவேளை ஆட்சி உச்சம் இல்லாமல் கேந்திர திரிகோணங்களில் அமர்ந்த நட்பு சமம் பெற்ற கிரகங்களாக இருந்தாலும் நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். இதை தவிர்த்து நீசப்பகை, ஆறு எட்டாம் அதிபதி அமர்ந்து நடத்தக்கூடிய தசாவாக இருந்தால் நற்பலன்கள் நடக்கும், ஓரளவுக்கு தான் நடக்கும். இதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாவே போதுமானது. அடுத்தது சுவாதி. எப்பவுமே சுவாதி நட்சத்திரம் என்பது மிகவும் சிறப்பான நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரங்க விடாமுயற்சி என்பது வெற்றியை கொடுக்கும் என்பதற்காக கடினமான உழைக்கக்கூடிய, ஆணாக இருந்தாலும் அப்படி தான் செய்வாங்க, பெண்ணாக இருந்தாலும் அப்படி தான் செய்வாங்க. ஆனால் ஒரு சிலருக்கு ஜாதகத்தில் கிரகம் சரியில்லைனாக்கா அவங்க உழைப்பது என்பது குறைவாக கூட இருக்கலாம். ஆனால் இந்த ஒரு விஷயத்தை எடுத்தாங்கன்னாக்கா இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்க அதை முடிக்கிற வரைக்கும் சரி வரியாக சாப்பிட மாட்டாங்க, சரி வரியாக தூங்க மாட்டாங்க. அந்த வேலையை செய்து முடிக்கிற வரைக்கும் மன நிம்மதி இல்லாத மனிதர்களாக சுற்றுவாங்க. அந்த அளவுக்கு அவங்க எடுத்த எந்த விஷயமா இருந்தாலும் முடிக்கணும் என்கின்ற ஒரு கொள்கை அவங்கக்கிட்ட இருக்கும், பிடிவாத குணமும் இருக்கும். இப்படிப்பட்ட குண நலன்களை கொண்ட உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனி, ராகு, கேது, குரு நான்கு ராஜ கிரகங்களும் எவ்வளவு சிறப்பான பலன்களை கொடுக்க போகிறாங்கனாக்கா இந்த கிரகங்கள் கட்டாயமாக கொடுத்தே ஆக வேண்டும். அதை தவிர்க்க எந்த சக்தியாலும் முடியாது. ஆனால் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு முதல் தசா ராகு தசா.
இரண்டாவதாக வரக்கூடிய தசா குரு தசா, மூன்றாவதாக சனி, சனி பகவானுக்கு பிறகு புதன், புதனுக்கு பிறகு கேது, கேதுவுக்கு பிறகு சுக்கிரன், சுக்கிரனுக்கு பிறகு சூரியன், சந்திரன், செவ்வாயின் வரக்கூடிய இந்த தசாக்களில் ஏதாவது ஒரு தசா இப்போ உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்கும். இது எதுக்காக சொல்கிறேன்னு கேட்டிங்களானாக்கா, உங்களுக்கு எவ்வளவு நல்ல பலன் நடக்க போகிறதுன்னு தான் முக்கியம். இதில் இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் என்ன தசா நடக்குதுன்னு முதலில் நீங்கள் பாருங்கள். அந்த தசா உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் ஆட்சியோ அல்லது உச்சமோ அல்லது கேந்திர திரிகோணங்களில் அமர்ந்த நட்பு சமம் பெற்ற கிரகங்களாக இருந்தால் மிக மிக சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடிய காலகட்டம்தான் இது. இதை தவிர்த்து உங்களுக்கு ஆறு எட்டில் அமர்ந்த கிரகங்களுடைய தசா அல்லது நீசம் பகை பெற்ற கிரகங்களுடைய தசாவாக இருந்தால் இந்த நற்பலன்கள் என்பது உடனே தக்க வைத்து கொள்வதற்குண்டான வழியை தான் தேடணும். பெருசாக நம்ம லட்சம் கோடின்னு சொல்ல முடியாது, இருந்தாலும் நன்மைகள் நடக்கும். உங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு உண்டான வழியை மட்டும் நீங்கள் தேடினால் போதுமானது. எதுக்காக இவ்வளவு விளக்கமாக சொல்கிறோன்னு கேட்டிங்களானாக்கா, ஒருவேளை நீங்கள் புதிய தொழில் தொடங்க போகிறீங்க, லட்சாதிபதி ஆக போகிறீங்க, உங்களுக்கு திடீர் தன லாபங்கள் கொடுக்க போகுது, கட்டாயமாக கொடுத்து தான் ஆகணும் இந்த கிரக அமைப்பு. ஒருவேளை நடக்கக்கூடிய தசா நீசம் பெற்ற தசாவாக இருந்தால் படிக்கு பாதியாக நற்பலன்கள் குறைந்து காணப்படும். அப்படி கொடுத்தாலும் கிரகங்கள் மாறும்போது, அதாவது இப்போ நடந்து நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த கிரக பயிற்சிகள் மாற்றம் பெறுது இல்லையா, அந்த நேரத்தில் கிடைத்த பலன்கள் உங்களுக்கு உதவியாக இல்லாமல் உங்களுக்கு கிடைத்தது போல் கிடைத்து அதுக்கப்புறம் செலவாகக்கூடிய ஒரு சூழ்நிலையாகவும் இருக்கும். அதனால் சுவாதி நட்சத்திரக்காரங்க என்ன தசா நடக்குதுன்னு பாருங்கள். தசா வலிமையாக இருந்தால் மன நம்பிக்கையுடன் இருக்கலாம், நற்பலன்கள் தான். அடுத்தது விசாகம். விசாக நட்சத்திரம் என்பது குருவின் நட்சத்திரம். குரு என்றாலே ஒரு எப்பவுமே அவங்ககிட்ட விட்டு கொடுக்குற தன்மை இருக்கும், பெரிய மனம் படைத்தவங்க. இப்போ நல்லா பார்த்தீங்கன்னாக்கா எத்தனையோ பேர் இருப்பாங்க நாட்டில், ரோட்டில் போய்கிட்டு இருப்பாங்க, பஸ் ஸ்டாண்டில் போய்கிட்டு இருப்பாங்க. யாராவது ஒரு ஒரு யாராவது ஒருத்தர் ஏழையாவோ யாராவது ஒருத்தர் அவங்ககிட்ட வந்து ஏதாவது உதவி செய்யுங்கன்னு கேட்டாக்கா முதல்ல கொடுக்குறவங்க இவங்க தான். ஏன் அப்படி செய்கிறான்னு பார்த்தீங்கன்னா குருவின் நட்சத்திரம்.
குருவின் நட்சத்திரம்னா பெருந்தன்மை, மற்றவங்களுக்கு உதவி செய்யணும், மற்றவங்கள தேடி போய் உதவி செய்யணும், மற்றவங்களுக்கு உதவி செய்வதை இவங்க ஒரு கடமையாக இருப்பாங்க. அது ஜாதகத்தில் குரு அமர்ந்ததை பொறுத்து இத்தகையான பலன்கள் நடக்கும். சரி, குருவின் நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு ஆரம்ப தசா குரு தசா, அடுத்தது சனி தசா. இப்போது குரு தசா சனி தசான்னு சொல்கிறேன் இல்லையா? இந்த சித்திரை சுவாதி விசாகம் மூணு நட்சத்திரம் சொல்கிறோம். நம்ம சொல்லக்கூடிய கிரகங்களோட தசா நடக்குதுன்னு கேட்டிங்கனாக்கா நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். ஒரு தசா நடக்கும்போது நீங்கள் நல்லா இருந்துக்கலாம், மற்றொரு தசா நடக்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கலாம். இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு தசா நடக்கும்போது நீங்கள் நல்லா இருக்கீங்க, இன்னொரு தசா நடக்கும்போது நீங்கள் கஷ்டப்படுறீங்கன்னு கேட்டிங்கனாக்கா, நல்லா இருந்த காலத்தில் அந்த கிரகம் நல்ல நிலையில் இருந்திருக்கும். கஷ்டப்படுற காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கிரகம் தவறான இடத்தில் அமர்ந்திருக்கும், பாவ கிரகங்களோடு சேர்க்கையாக இருந்திருக்கும், இல்லை உங்களுக்கு கெட்ட பலன்களை தருகின்ற ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும். இதுதான் இதுக்குள்ளே இருக்கக்கூடிய ரகசியமே தவிர உங்களுக்குள்ளே வந்து ஒரு மனக்கோட்டை இருக்கக்கூடாது. கிரகம் நல்லா இருந்தால் நீங்கள் எதிர்பார்க்காத நற்பலன் நடக்கும். அந்த வகையில் விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு முதல் தசா குரு தசா, இரண்டாவது சனி தசா. சனி தசா முடிஞ்ச உடனே புதன் தசா வரும். அப்போ அந்த புதன் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்கிறாருன்னு பார்க்கணும். புதன் தசா முடிஞ்ச உடனே கேது தசா வந்துடும். அந்த கேது பகவான் எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் எந்த ராசியாக இருந்தாலும் அவர் கொடுக்கிறாருன்னா கெடுப்பார், கெடுக்கிறாருன்னா கொடுப்பார். இதை இன்னும் ஆழமாக சொல்ல போனோம்னாக்கா, இப்போ கேது தசை நடக்குதுன்னு வச்சுங்க, கேது புத்தி இருக்குது, அதுக்கப்புறம் சுக்கிர புத்தி இருக்குது, அதுக்கப்புறம் சூரிய புத்தி இருக்குது. அப்படி அந்த புத்திகள் வாரியில் கூட உங்களுக்கு நன்மைகளை செய்யலாம், தீமைகளை செய்யலாம். இது நிறைய சூட்சம ரகசியம் இருக்குது. மொத்தமாக சொல்லணும்னு கேட்டிங்கனாக்கா ஒரு நட்சத்திரத்துக்கு குறைஞ்சது நாலு மணி நேரம் பதிவை போட்டால் கூட நேரம் வந்து பத்தாது. அவ்வளவு சூட்சம ரகசியம் இருக்குது ஜோதிடத்தில். அப்படி இருக்கும்போது இந்த சித்திரை நட்சத்திரமாக இருக்கட்டும், சுவாதி விசாகம் மூன்று நட்சத்திரம் எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, இப்போ நான் சொன்னது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த சுவாதி விசாகம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த விசாகத்தினுடைய நட்சத்திரத்தை பாருங்கள். முதல் தசா குரு தசா. குரு பகவான் உங்களுக்கு ஆட்சியோ உச்சமாக பெற்றிருந்தால் கவலை இல்லை, நல்ல நிலையில் இருந்திருக்கும். குரு தசா முடிஞ்சவொடனே சனி தசா. சனி பகவான் உங்களுக்கு ஆட்சி உச்சம் பெற்று கேந்திர திரிகோணங்களில் நட்பு சமம் பெற்றிருந்தார்னாக்கா நல்லது.
அடுத்தது வரக்கூடியது புதன் தசா. புதன் பகவான் நல்ல நிலையில் இருந்தாக்க வாழ்க்கையில் வந்து எல்லா வகையான சிறப்பான பலன்களையும் நீங்கள் பெற்றுடலாம். புதன் முடிஞ்ச உடனே கேது, கேது முடிஞ்ச உடனே சுக்கிரன், சுக்கிரன் முடிஞ்ச உடனே சூரியன், சூரியன் முடிஞ்ச உடனே உங்களுக்கு சந்திரன், இப்படி வரும். இப்படி வரக்கூடிய தசா காலங்களை வந்து நீங்கள் அந்த தசா காலங்கள் நல்லா இருக்கிறேன்னு கேட்டீங்கன்னாக்கா அந்த கிரகம் நல்லா இருக்குன்னு மிகப்பெரிய ஒரு உண்மையை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதற்கு அடுத்ததாக அப்படி அந்த தசா நல்லா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போது இந்த யோக காலங்கன்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா நான்கு ராஜ கிரகங்களுமே சாதகமாக அமருவது. அந்த மாதிரி இந்த யோக காலத்தில் தசாவும் உங்களுக்கு கை கொடுத்து காப்பாற்றிடுச்சுன்னு வச்சுங்களேன், விரல் நீட்டி சொல்லக்கூடிய அளவிற்கு வசதி வாய்ப்புகளை கட்டாயம் கொடுத்துருவாங்க. அப்படி இல்லாமல் பாதகம் தருகின்ற தசாவாக இருந்தால் பாதகம் தருகின்ற தசாவாக இருந்தால் நற்பலன்கள் நடக்கும், சொல்கின்ற அளவுக்கு மிகப்பெரிய யோகங்களாக இருக்காது. இப்படி தெளிவாக புரிந்து கொண்டு ஒவ்வொரு ராசி பலன்களையும் கிரகங்கள் பெயர்ச்சியாகின்ற பலன்களையும் நீங்கள் சற்று நிதானத்துடன் கேட்டால்தான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மைகள் இருக்கும். சரி, இப்போ வந்து நல்ல தசை நடக்கிறவங்களும் இருப்பாங்க, கெட்ட தசை இருக்கிறவங்களும் நடக்கிறவங்களும் இருப்பாங்க. நான் பாட்டுக்கு உங்களுடைய ஜாதக இப்போது மிகப்பெரிய யோகம் தரப்போதுன்னு சொல்லிட்டோம். ஒருத்தருக்கு நடக்கும்போது ஒருத்தருக்கு நடக்காது. காரணம் நடப்பு தசா. அதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சூட்சும ரகசியம்தான் இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கிறது. இதை நீங்கள் புரிந்து கொண்டாலே போதுமானது. உங்களை நீங்களே நல்லது தான் நடக்க போகுதுன்னு முடிவு பண்ணிடலாம். கெட்டது தான் நடக்க போகுதுன்றதை நீங்கள் கொடுத்து கெடுக்கின்ற கிரகமாக இருக்கின்றது நீங்களே தெரிஞ்சுக்கலாம். இதுக்காக நீங்கள் ஒன்றும் பெருசாக மெனக்கட்டு நிறைய செலவு பண்ண போகிறதில்ல. ஜோதிடத்தில் போய் பாருங்க, போய் பார்த்த உடனே என்ன தசை நடக்குதுங்க பரவாயில்லைன்னாக்கா ஜோதிடர் சொல்ல போகிறாங்க. கேட்டுட்டு வந்தீங்களா மன நிறைவோடு இருக்கலாம். ஒருவேளை சரியில்லாமல் இருக்குது, மிக கவனமாக இருங்கன்னு அவங்க சொல்லிட்டாங்கன்னாக்கா நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா வருவதை உங்களை காப்பாற்றி கொள்கின்ற வகையில் செயல்படுத்தி அதற்கு பிறகு இருக்கின்ற பிரச்சனையிலிருந்து மீண்டு வந்தாலே உங்களுக்கு நற்பலன்கள் நடக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.